ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு day in my life video மாதிரி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோ, வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நேற்று வந்து பசங்களுக்கு ஸ்கூல் இருந்ததுங்க. ஹஸ்பண்ட் தான் எப்போவுமே போய் விட்டுட்டு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து நானுமே கூட போயிடுறேன். ஏன்னா பசங்களை பார்க்கையில கொஞ்சம் என்ன சொல்கிறது, பாவமாக தெரியுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த லாஸ்ட்டு 1 மந்த் ஃபுல்லாகவே லீவ் இருந்தது. இங்கே ப்ரூனையில் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பரில் தான் வந்து ஸ்கூல் ஹாலிடேஸ் இருக்கும் 1 மந்த்து ஃபுல்லாக. அப்போ நல்லா வீட்டிலையே இருந்துட்டு ஜாலியாக சாப்பிட, தூங்க, டிவி பார்க்க, லேப்டாப் பார்க்க, கார்ட்டூன் பார்க்க, அந்த மாதிரி இருந்துட்டாங்களா. திடீர்னு காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஸ்கூல் போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் ஆதவ் முகில் 2 பேருமே ரொம்ப இந்த ஹோம் சிக்னஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்காங்க. நான் அவங்கள கிளப்பி விட்டுட்டு காரில் உட்கார வச்சு பாய் சொன்னேன்னா அப்படியே ஆதவுக்கெல்லாம் அப்படியே குனிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஏக்கமாக அழுக ஆரம்பிச்சிடுறான். அது பார்க்கையில ரொம்ப பாவமாக இருந்தது. சரி ஓகே, ஸ்கூல் வரையாச்சும் கொண்டு போய் விட்டுட்டு வருவோம் அப்படின்ட்டு நானுமே கிளம்பிடுறது அவங்களோட. இப்போ பாருங்களேன், கிளாஸ்க்குள்ளே போகாமல் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அழுதுட்டுருப்பான். பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன பண்ணுறது, ஸ்கூல் போகணும் இல்லையா? ஸோ நம்மளை சுற்றியே அவங்க இருக்கிறனால இந்த மாதிரி டக்குன்னு பிரிஞ்சு போகையில் கஷ்டப்படுறாங்க. ஹஸ்பண்ட் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க என்கிட்ட, என்ன இந்த பசங்க ஒரு வாரத்துக்கு மேலே ஸ்கூல் போயிட்டுருக்காங்க, ஆனால் இன்னுமே வந்து அழுதுகிட்டே போயிட்டுருக்காங்களேன்னு சொல்லிட்டு. நான் என்ன சொன்னேன்னா, ஏங்க இந்த பசங்களாவது இப்போ கேஜி தான் படிக்கிறாங்க, இன்னும் அந்தளவுக்கு மெச்சூரிட்டியே வரல, ஆனால் அழுகுறாங்க. நான் காலேஜ் போகிற வரைக்கும் அப்படி தாங்க இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா நான் வந்து காலேஜ் வந்து ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கும்போது டெய்லியுமே அழுவேன் நான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி. அப்போல்லாம் நம்மக்கிட்ட இந்த மொபைலெல்லாம் கிடையாது. இந்த ஹாஸ்டலில் வந்து இந்த 1 ரூபி காயின் இருக்கும், அப்போல்லாம் அதானே ஃபேமஸாக இருக்கும். அதில் ஃபோன் போட்டுட்டு எங்கள் அம்மாட்ட பேசிகிட்டே அப்படியே கண்ணீராக ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, லீவ் வந்தால் வந்துருமா, லீவ் வந்தால் வந்துருமான்னு சொல்லிட்டு. ஸோ அப்போயே நம்ம அப்படி இருந்தோம். இப்போ இந்த பசங்களை வந்து என்ன சொல்கிறது, இன்னும் சின்ன குழந்தைங்களா தான் இருக்காங்க. ஸோ வளர வளர சரியாயிடுவாங்க அப்படின்ட்டு அப்படியே நாங்கள் பேசிகிட்டே வீட்டுக்கு வந்தாச்சு. பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது அழுதுட்டு போகையில். ஆதவாது எப்படியும் சமாதானப்படுத்தி உள்ளே போயிடுறான். பட் முயலு உள்ளேயே போக மாட்டேன்னு ஒரே அழுகை. அப்புறம் அவனையே சமாதானப்படுத்தி 2 பேரையும் விட்டுட்டு வந்தாச்சு. வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன சமைச்சிருந்தேன்னா, இட்லியும் பச்சைப்பயிறு குழம்பும் வச்சுருந்தேன். இந்த ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதை சாப்பிடும்போது வீடியோ எடுக்க முடியலங்க, இப்போ பசியாக இருந்தது. நாங்கள் போயிட்டு வந்து இப்போ நானும் ஹஸ்பண்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்பிட்டாங்க, அவங்க ரெடியாகி. அதுக்கப்புறமா பாதாம் வந்து ஊற வச்சுருந்தேன், அது காலையில் மறந்துட்டேன் எடுத்து சாப்பிட்றதுக்கு. ஹஸ்பண்ட் 2 பேருக்குமே தான் சேர்த்து ஊற வைப்பேன். அப்புறம் எடுத்து அதை நான் மட்டும் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்டோடையதை அப்படியே உரிச்சு மட்டும் வச்சுட்டேன், மதியம் தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு. அப்புறம் காலையில் சமைச்ச பாத்திரங்கள் பாருங்களேன்.
இதனால தாங்க நான் வந்து மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சிடுறது. காலையில் டிஃபன் செஞ்சுட்டு ஏதாவது ஒரு சட்னி, சாம்பார், குழம்பு வச்சாலே இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருங்க. அதுக்கு பேசாமல் லஞ்சே காலையில் சமைச்சிட்டோம்னா நமக்கு பாத்திரம் விளக்குறது ஒரு வேலையாக முடிஞ்சிடும். ஸோ நேற்று வந்து காலையில் இட்லி செஞ்சனால இந்த பாத்திரத்தை விளக்கிட்டு திரும்ப வந்து லஞ்சு செய்யணும். அப்புறம் திரும்ப அந்த பாத்திரம் செய்யணும். இந்த பாத்திரம் விளக்குறதா இருக்கிறதுலே பெரிய ஒரு வேலையாக இருக்கும். உண்மையாகவே அது என்ன சொல்கிறது, சில நேரங்களில் ரொம்ப கடுப்பாக இருக்கும்னு கூட சொல்லலாங்க. ஸோ பாத்திரத்தை எல்லாத்தையுமே விளக்கி போட்டுட்டு லஞ்சுக்கு என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். காய்கறிகளுமே பெருசாக இல்லை, ஏன்னா வீக்கெண்ட் ஆகிடுச்சு இல்லையா. ஸோ இந்த வாரம் சண்டே தான் போய் வாங்கிட்டு வரணும். அப்புறம் ஹஸ்பண்ட்டை ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன குழம்பு வைக்க, ரசம் ஏதாவது வைக்கவா, கொஞ்சம் நெத்திலி கருவாடு இருந்தது, ரசம் வச்சு கருவாடு லைட்டாக ஃப்ரை பண்ணி வைக்கவா அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், இப்போ நான் சிக்கன் வந்து வாங்கிட்டு வரேன், நீ வந்து சாப்பாடு மட்டும் ரெடி பண்ணி வை, சிக்கன் குழம்பு கிரேவி மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, சரி சிக்கன் வந்தோடனே அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம், ரைஸ் மட்டும் வடித்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை தான் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா லாஸ்ட்டு வீக் 2 வாரம் ஆச்சு வீட்டை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியே. ஸோ கொஞ்சம் அந்த கவுண்டர் டாப்பு இதெல்லாமே கொஞ்சம் க்ளீனாக இல்லாத மாதிரியே இருந்தது. அதை பூரா கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த ஆவி பிடிக்கிற மிஷின் வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. பசங்களுக்கு இந்த ஜலதோஷம், மூக்கடைப்பு இந்த மாதிரி வர்ற டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கலான்னு. அது இப்போ தான் கொஞ்சம் யூஸ் ஆகுது. ஏன்னா அதுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்னா ஃபீவர் வந்து சரியாயிடுச்சு. ஆனால் அந்த மூக்கடைப்பு மட்டும் அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு தான் அந்த ஆவி பிடிக்கும்போது கொஞ்சம் வீட்டில் அந்த கற்பூரவள்ளி இலை, துளசி இலை இதெல்லாமே வந்து வளர்த்துட்ருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் லீவ்ஸ் எடுத்து அதில் போட்டு கொதிக்க வச்சு அப்படியே அதை அந்த ஆவியை வந்து பிடிக்க விட்டோன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அவனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு சில பேர் அதை ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதோடய வயர் வந்து மெல்ட் ஆயிடுது, ரொம்ப ஹீட் ஆகையில், உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. ஒரு சில ப்ராடக்ட் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன ஒன்று, அது அந்த தண்ணி வந்து பாயிலாகி ஆவியாக வரும்போது ரொம்ப பிளாஸ்டிக் ஸ்மெல் அதிகமாக வர்ற மாதிரி ஒரு ஃபீலு. மற்றபடி நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே அது பிளாஸ்டிக்கில் தான் வந்து தயாரிச்சிருக்காங்க. அதனால் அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல்லு வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாகவே அது பிளாஸ்டிக்கில் தயாரித்தனால தான் நமக்கு வந்து அது சேஃப்டியாக இருக்குது. ஏன்னா கரண்ட் இல்லையா, வேறு ஏதாவது மெட்டீரியல் யூஸ் பண்ணாங்கன்னா கரண்ட்டு பாஸ் ஆயிரும். பிளாஸ்டிக் தான் வந்து கரண்ட்டை வந்து கடத்தாது. அதனால் அதில் பண்ணியிருக்காங்க. பட் ஓவர் பிளாஸ்டிக் ஸ்மெல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. மற்றபடி அது ஓகே தான். அதோடய ப்ரைஸ் வந்து கேட்டிருந்தீங்க ஒரு சில பேர். அது வந்து 400 ரூபாய்ன்னு நான் வாங்கினேன் ஊரில். இப்போ எவ்வளோன்னு தெரியல, அமேசானில் வாங்கினது தான். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வச்சுருக்க வீட்டில் வந்து அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்மளாம் ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி பிடிச்சி அதில் வந்து ஆவி பிடிச்சிடலாம். பட் சின்ன பிள்ளைங்கள அப்படி இது பண்ண முடியாது, பயப்படுவாங்க. ஸோ இதையே பயப்படுவான். அதை பார்த்து இந்த இதில் லைட்டாக தான் அதில் ஆவி வரும், அதுக்கே பயந்துக்கிட்டு இருப்பான். அவங்க அப்பா தான் அதை தட்டி தட்டி அப்படியே வச்சு பிடிக்க வச்சிட்ருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மிக்சியெல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்தது, அதையெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் சிங்கையும் வந்து கம்ப்ளீட்டாக கழுவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நல்லா சோப் போட்டு வந்து கழுவிட்டு இருந்தேன். ஃபுல்லாக டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் இந்த வீட்டில் வந்து ஒயிட்டு தாங்க. மோஸ்ட்லி இங்கே வந்து நல்லா பளிச்சுன்னு ஒயிட் டைல்ஸ் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில வீடுகள்லையும் நான் பார்த்துருக்கேன், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. பட் அழுக்குப்பட்டுச்சுன்னா டக்குன்னு வந்து தெரிஞ்சிருது. ஊரில் வந்து எங்கள் வீட்லேயுமே நாங்கள் ஒயிட் டைல்ஸ் தான் போட்டிருக்கோம். ஏன்னா என் வீட்டுக்காருக்கு அந்த ஒயிட்டு தான் பிடிக்கும் டைல்ஸில். அவர் எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கணும் பளிச்சுன்னு இருக்கணும்னே சொல்லுவார். அப்போ லைட்டு போட்டாலும் நல்லா பிரைட்டாக தெரியும். ஆனால் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜு, நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஏன்னா லைட்டாக ஏதாவது ஒரு அழுக்கு பட்டாலே டக்குன்னு தெரிஞ்சிடும். ஸோ அப்பப்போ ரொம்ப க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணத்தான் செய்வேன். சில நேரம் ரொம்ப இதாக இருந்ததுன்னா விட்டுருவேன், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த சிங்க்கு ஃபுல்லாமே அழுக்காக இருந்தது, அதையும் போட்டு சோப் போட்டு நல்லா வந்து கழுவி வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். பொங்கலெல்லாம் உங்களுக்கு எப்படி போச்சு ஊரில்? ஊரில் ரொம்ப சூப்பராக போயிடுக்கும். கரும்பெல்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்டீங்களா? நம்ம ஊரில் கரும்பு கெட்டு எவ்வளோ இப்போதைக்கு அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இந்த கொரோனா டைமில் ஊரில் இருக்கும்போது ஒரு கரும்பு கெட்டு வந்து 250 ரூபான்னு வாங்கினோம். அதில் 10 முழு கரும்பு, 10ஓ 15ஓ கரும்பு இருக்கும். ஸோ என் வீட்டுக்காருக்கு கரும்புனா ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ சாப்பிடுவாங்க. அப்புறம் கிழங்கு, பனங்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டுக்காரர் பிறந்த ஊரில் அது எல்லாருமே தோட்டத்தில் போடுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் ஊர் சைடு வந்து ஃபுல்லாக பனை மரங்கள் தான் அதிகமாக. ஸோ எங்கள் மாமனார் கூட அந்த கிழங்கு வந்து போடுவாங்க, எல்லாருமே போடுவாங்க. ஸோ அது பண்ண மாதிரி போட்டு அந்த பொங்கல் டைமில் வந்து சேல் பண்ணுவாங்க. அவ்வளோ சாப்பிட்ருக்கோம் ஊரில். இப்போ வந்து எங்கள் அம்மாவுமே ஊரில் எங்கள் வீட்டில் போட்டிருக்காங்களாம். எங்கள் வயல்லையுமே கொஞ்சம் பனை மரங்கள் இருக்குது. அதிலேருந்து அந்த பனை விதைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொஞ்சம் போட்டு வச்சோமா நல்லா முளைச்சி வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை பனங்கிழங்கு சாப்பிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா வீடியோஸ்லலாம் சில பேர் வீடியோ போடுறாங்களா பனங்கிழங்கு அவிக்கிற மாதிரி, பார்க்கல ரொம்ப பிடிக்கும் எனக்கு பனங்கிழங்கு. ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் புருனேயில் வந்து கிடைக்காதுங்க. ஸோ ஊருக்கு இதுக்கு வரையில் கிடச்சா வாங்கி சாப்பிட வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வர்ற டைமு கிழங்கு சீசன் இருக்கோ என்னமோ, ஒரு மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் கிடைக்கும் பனங்கிழங்கு. அதுக்கப்புறம் கிடைக்குமா என்னென்னு தெரியல, பார்க்கலாம். கண்டிப்பாக ஊருக்கு வரையில் அந்த கிழங்கு வாங்கி சாப்பிடணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல பனங்கிழங்கு. நல்ல சுகரே, பரம்பரைக்கே சுகர் வராதுன்னு சொல்லுவாங்க அந்த கிழங்கு சாப்பிட்டா. அப்புறமா வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு நான் சும்மா போர் அடிக்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஏன்னா பசங்களும் ஸ்கூல் போயிட்டாங்க, ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டாங்க, நான் மட்டும்தான் வீட்டில். என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணுவோம் அப்படின்ட்டு இந்த ரொம்ப நாளாகவே இந்த வெயிட் லாஸ் பவுடர் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இதை வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் ஆச்சு. கருப்பு கவுனி அரிசி, பார்லி, அப்புறம் கொள்ளு, பாசிப்பருப்பு, இதெல்லாம் வச்சு ஒரு வெயிட் லாஸ் பவுடர் ரெடி பண்ணலாம், சரி இந்த வேலையவாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சேன். நானே இது வந்து யூடியூப் சேனல்களில் தான் பார்த்தேன். இதை இந்த இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து அரைச்சி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா டெய்லி காலையில் இல்லைன்னா நைட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு கஞ்சி மாதிரி குடிக்கலாம்.
குடித்தோம்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகும். கருப்பு கவுனி அரிசி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் எவ்வளோ எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக இந்த அரிசியெல்லாம் ரொம்ப பாரம்பரிய அரிசி, அதெல்லாம் ஒரு காலத்தில் ராஜாக்கள் மட்டும்தான் சாப்பிட்டாங்க அப்படின்லாம் ரொம்ப ஹைப்பை ஏற்றி விட்டாங்க. விலையும் ரொம்ப கூட. எங்கேயுமே நான் வந்து இந்த அரிசி வாங்கும்போது $5, இந்த கொஞ்சம் தான், அரை கிலோ தான் இருக்கும், அரை கிலோவோ 400 கிராமோ தெரியல. பட் இந்த அரிசி $5 கிட்ட. பட் ஓகே, ஹெல்த்தியானது தானே. நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஒரு மாதத்துக்கிட்ட வரும். அப்புறம் பார்லி ஒரு கப்பு, இதே எல்லாமே சேம் குவான்டிட்டியில் தான் எடுத்தேன். பார்லியும் கவுனி அரிசியும் ஒரு இந்த கப்பில் எடுத்தேன். கொள்ளும் அதுக்கப்புறமா பாசிப்பருப்பும் ஒரு முக்கால் கப்பு முக்கால் கப்பு அந்த மாதிரி எடுத்தேன். கவுனி அரிசியை மட்டும் வந்து ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறணும். மற்ற பார்லி கொள்ளு இதெல்லாம் கழுவ தேவையில்லை. கல் தூசு இல்லாமல் சுத்தம் பண்ணி இருந்தாலே போதும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஊராக இருந்தோம்னா நம்ம வந்து இதில் கூட கொடுக்கலாம், மில்லில் கூட கொடுக்கலாம். பட் இது கம்மியான குவான்டிட்டினால மில்லில் அரைச்சி தர மாட்டாங்க. ஒவ்வொரு கிலோ எடுத்தோம்னா நம்ம மில்லில் போய் கொடுத்து அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஸோ பார்லியை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் செவந்து வர்ற வரைக்கும். அதுக்கப்புறமா கொள்ளு, இது எல்லாமே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் என்ன பண்ணாலும் எனக்கு வெயிட் லாஸே ஆகவே மாட்டேங்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். மதியம் வந்து எப்பவும் போல் நார்மலாக ரைஸு கொஞ்சம் கூட்டு பொரியல் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. காலையிலைக்கும் நைட்டுக்கும் இதை வந்து ஒரு 2-2 டேபிள் ஸ்பூன் போட்டு கஞ்சி மாதிரி பண்ணி குடிங்க. இப்போ ராகி கஞ்சியெலாம் நம்ம எப்படி பண்ணுறோம் அதே மாதிரி ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்து குடித்தோம்னாலே நல்லா வெயிட் லாஸ் ஆகுங்க. அதுக்கப்புறமா அந்த கொள்ளையும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிட்டேன். நல்லா வாசனை வர வரைக்கும், கரிஞ்சு போயிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்க வேண்டியதான். அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு, இது எல்லாமே நல்ல ப்ரோட்டீன் தாங்க. பாசிப்பருப்பு கொள்ளு எல்லாமே ஹை ப்ரோட்டீன் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் செரிமான சக்தியை தூண்டுறதுக்காண்டி ஒரு கையளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மிளகு, அப்புறம் பூண்டு வந்து நல்லா காய வச்ச பூண்டு வந்து சேர்த்துக்கிறாங்க. என்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான பூண்டு தான் இருக்குது, அதனால வந்துட்டு நான் சேர்க்கலை, காய வச்ச பூண்டு இல்லை. நம்ம என்ன பண்ணணும், இந்த கஞ்சி ரெடி பண்ணும்போது 2 பல் பூண்டை வந்து நல்லா தட்டி அது கூட போட்டுக்கலாம். அது வந்து இது வந்து கொஞ்சம் பாசிப்பருப்புலாம் சேர்க்குறனால பாசிப்பருப்பு கொள்ளு இதெல்லாமே கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். அதுக்காக தான் நம்ம பூண்டு சேர்க்குறோம், பூண்டு மிளகு சீரகம்லாம். அதுக்கப்புறம் நான் அது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டேன். அப்புறம் கவுனி அரிசியை நல்லா தண்ணியை வந்து எடுத்துட்டு அப்படியே போட்டு ரோஸ்ட் பண்ணோம்னா அந்த தண்ணியெல்லாம் அப்படியே இதாகிடும், ஹீட்லேயே வந்து அப்சர்வ் ஆகி நல்லா அரிசி வந்து ஈரமே இல்லாமல் பொரிஞ்சு வரும். ஸோ அந்த டைம் வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வறுக்க வேண்டியதுதான். நல்லா இந்த அரிசி வந்து நல்லா வெத்தலை ஸ்மெல் மாதிரி எனக்கு அடிச்சதுங்க. கழுவையிலேயே வறுக்கையிலையுமே நல்ல ஒரு வாசனை.
ஸோ இதுலேயுமே இட்லி தோசை அதெல்லாமே பண்ணுறாங்க. நான் அடுத்தடுத்து இதில் ட்ரை பண்ணிவிட்டு இட்லி தோசைலாம் நல்லா வருதா அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே ப்ரூனையில் இந்த கருப்பு கவுனி அரிசியை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கங்க. நிறைய ஸ்வீட் எல்லாம் பண்ணுவாங்களாம். இதை வேக வச்சு இதில் கொஞ்சம் சுகர் போட்டு தேங்காய் பால்லாம் ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்புறம் இதை வேக வைக்கும்போது ரம்பை இலையெல்லாம் போட்டு வேக வைப்பாங்க. ஸோ அதுவுமே நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம் ஃப்யூச்சரில் ஒன்று ஒன்றா. ஸோ அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நான் வறுத்துட்டேன். வறுத்துட்டு நல்லா சூடே இல்லாமல் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் காற்றுல தான் வந்து ஆற வச்சுட்ருந்தேன். நானும் டைம் டக்கு டக்குன்னு போயிடும் போயிடுன்னு பார்த்துட்டே இருந்தேன், வந்துடுவாங்க ஸ்கூல்ல இருந்துன்னு. பட் நேற்று என்னமோ எனக்கு டைமே போகலைங்க. ஏதோ தனியாக வீட்டில் நம்ம மட்டும் இருக்கிற மாதிரியே இருந்தது. ரொம்ப போர் அடிச்சது. பசங்க எப்படா ஸ்கூல் போவாங்க, நம்ம கொஞ்சம் வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம், வீட்டில் இருந்தால் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்ருப்பேன் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ ஸ்கூல் போனதுக்கப்புறம் யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி தோணுது. அப்புறம் அந்த அரிசியை ஆற வச்சுட்டு இந்த பக்கத்து நாளைக்கு பண்ணுறதுக்கு இட்லிக்கு தான் அரிசி ஊற போட்டிருந்தேன். இது என்னென்னா பார்லி இட்லி தோசை மாவுங்க. இதோட அளவு எவ்வளோ எடுத்திருக்கேன்னா, ஒரு கப்பில் அரை கப்பு இட்லி அரிசி, அரை கப்பு பார்லி, கால் கப்பு பச்சைப்பயிறு, கால் கப்பு கருப்புளுந்து. நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் குடும்பத்துக்கு அது போதும், ஒரு வேளைக்கு அது போதும். நான் நிறைய மாவு அரைச்சி வச்சேன்னா நாங்கள் வந்து அதை சில நேரம் கீழே கொட்டிடுற மாதிரி வருது. ஏன்னா காலையில் ஒரு வேளைக்கு மட்டும்தான் அந்த இட்லி தோசை எடுத்துக்கிறது. நைட்டு கொடுத்தா என் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார். ஸோ நான் ஒரு ஆள் மட்டும்தான் அந்த இட்லி தோசை அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு வேளைக்கு மட்டும் நம்ம வந்து இட்லி தோசை சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அந்த வேளைக்கு மட்டும் அரிசி அளவு வந்து எடுத்திருக்கேன். நேற்று ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு சிஸ்டர், நான் நீங்கள் சொன்ன அந்த ராகி இட்லி வந்து ட்ரை பண்ணேன், ராகி கொள்ளு உளுந்து இதெல்லாமே போட்டு ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு கரெக்டாகவே வரல அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னு தெரியலையே. நான் வந்து போட்டு ட்ரை பண்ணி இட்லி சுட்டு வீடியோவில் உங்ககிட்டயே காமிக்கிறேன். அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன். கரெக்டாக வந்ததுன்னா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். எனக்கும் சொதப்பலாக வந்துருச்சுன்னா நான் வீடியோவில் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நல்லா வரலைன்னா நம்ம யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது இல்லையா. ஆனால் எனக்கு நல்லா தான் வந்தது. திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே எல்லாருக்கும் கரெக்டாக வராது இல்லையா. ஸோ இந்த பார்லி இட்லிக்கு வந்து என்ன மெஷர்மெண்ட் போட்டேன்னா, அரை கப்பு இட்லி அரிசி, அரை கப்பு பார்லி, கால் கப்பு பச்சைப்பயிறு, கால் கப்பு கருப்புளுந்து போட்டிருக்கேன். ஸோ அது தோசை வராட்டாலும் இட்லி சூப்பராக வரும், தோசையுமே வரும். நான் ஒரு இதுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு, தோசை சம்டைம்ஸ் வரலைன்னா இட்லி வந்து சூப்பராக வரும். இட்லி தட்டில் ஊற்றி நம்ம அவிக்க தானே போகிறோம். ஸோ ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக இந்த இதெல்லாம். பார்லி எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சூப்பர் மார்க்கெட்டிலலாம் கிடைக்கும், கிடைச்சா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரிட்ஜில் என்னடா இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தேன். பாவக்காய் வாங்கிட்டு வந்தது இருந்தது.
அது மறந்துட்டேன் நான் சமைக்கிறதுக்கே. அது ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா இருந்தது. அப்புறம் பாவக்காவை எடுத்து பொரியல் பண்ணிவிட்டு பழைய சோறு கொஞ்சம் கிடந்ததுங்க. ஸோ சரி பழைய சோறு வச்சு பாவக்காய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சோறு எடுத்து பாவக்காய் பொரித்து, அதுக்கப்புறமா கூட அம்மா ஊர்லேருந்து கொடுத்து விட்டு அந்த மிளகா வத்தல்லாம் இருந்தது, கொத்தவரங்காய் வத்தல், இது எல்லாத்தையுமே வந்து வறுத்துட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். பழைய சோறுக்கும் பாவக்காய்க்கும் நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் எங்கள் அம்மாலாம் தோட்டத்தில் பாவக்காய் செடி போடுவாங்க, எங்கள் அம்மாச்சிலாம் ஊரில் தோட்டத்தில் பாவக்காய் போடுவாங்களா. ஸோ பாவக்காய் விற்கையில் பழைய சோறு இருந்துச்சுன்னா நாங்கள் வச்சு சாப்பிட்ருக்கோம், நல்லா தான் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷன் தான், பட் நல்லா இருந்தது. பசிக்கு சாப்பிட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்துட்டாங்க. ஒரு 12:30 போல் வீட்டுக்கு வந்துட்டாங்க பசங்களும் ஹஸ்பண்டும். சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதோட சிக்கன் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். கட் பண்ணி வாங்கிட்டு வர மாட்டாங்க, எப்போவுமே இப்படி தான் பண்ணுவாங்க. கேட்டால் கட் பண்ணி தரலன்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறமா ஒரு 3/4 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சிக்கன். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வந்து அதை வந்து கழுவி எடுத்துக்க வேண்டியதான். இதை வந்து இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். நான் உப்பு கறி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் கிரேவியாகவே பண்ணிடு, நைட்டுக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், உப்பு கறியெல்லாம் பண்ணோம்னா அப்போவே காலி ஆகிடும், அப்புறம் திரும்ப நீ நைட்டுக்கு சமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரியாக அதை வந்து நம்ம கிரேவி மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆதவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறனால டெய்லி ஏதாவது ஒரு நான்வெஜ் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நான்வெஜ்ஜில் வந்து நல்ல ஹை ப்ரோட்டீன் இருக்கும், அதாவது வெஜிடேரியனை கம்பேர் பண்ணும்போது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நல்லா பசங்களுக்கு நல்ல இந்த இம்யூனிட்டியையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து டெய்லியுமே இப்போ சூப்பு இல்லைன்னா அந்த கருவாடு இருந்தால் கூட கருவாடு தொக்கு மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நெத்திலி கருவாடு எப்போவுமே வாங்குவோம். ஸோ நெத்திலி கருவாடு அவ்வளோ நல்லதாங்க. இப்போ ரீசன்ட் டேஸில் தான் தெரிஞ்சுது, யூடியூப்லேயும் சரி, அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டும் ஒரு சிஸ்டரும் சொல்லியிருந்தாங்க, நெத்திலி கருவாடு அவ்வளோ நல்லது, நீங்கள் நல்லா அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போல்லாம் நெத்திலி கருவாடெல்லாம் அதிகமாக வந்து எடுத்துக்கிறது. அதாவது சிக்கன் கம்பேர் பண்ணையில் நெத்திலி கருவாடில் அந்தளவுக்கு ப்ரோட்டீன் இருக்காங்க. ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிடாம சும்மா நம்ம தொக்கு மாதிரி பண்ணி அந்த மாதிரி சாப்பிட்லாம். முடிஞ்ச அளவுக்கு பசங்க கொஞ்சம் அதாவது சுறுசுறுப்பாக இல்லை, ரொம்ப எனர்ஜி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் நான்வெஜ்ஜை வந்து அதிகப்படுத்திக்கணும். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ தான் வெஜிடேரியன் கொடுத்தாலுமே அதில் வந்து ஒரு 50% தான் ப்ரோட்டீன் வந்து இருக்கும். ஆனால் நான்வெஜ்ஜில் வந்து 100% நமக்கு ப்ரோட்டீன் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வாரத்தில் ஒரு 3-4 நாளாவது நம்ம வந்து நான்வெஜ் கொடுக்கணும். சிக்கன், மீன், கருவாடு இதெல்லாமே. மட்டன் வந்து இங்கே வந்து ரொம்ப நம்ம ஊர் மாதிரி வாங்க முடியாது. அப்படியே வாங்கினாலும் மட்டன் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் வாங்கலாம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடைக்கும்.
ஸோ நாங்கள் அதிகமாகவும் வாங்குறதில்ல. ஒரே ஒரு டைம் தான் மட்டன் வாங்கி, ஃப்ரெஷ் மட்டன் வாங்கி ட்ரை பண்ணோம். மற்றபடி ஃப்ரோசனில் மட்டன் கிடைக்கும், அது கொஞ்சம் விலை கம்மி தான். பட் ஃப்ரெஷ் மட்டன் வாங்கும்போது கொஞ்சம் விலை கூட இருக்கும். அதுக்கப்புறம் நான் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணேன்னா, எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். புதுசாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே சும்மா நறுக்கி போட்டு வதக்குவோம் இல்லையா, அது பண்ணாமல் நல்லா வந்து 2 வெங்காயத்தை நறுக்கி ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு 2 வெங்காயத்தை நறுக்கி நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளியை நறுக்கி அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துட்டு, அப்புறம் மிளகாய் பொடி, அதுக்கப்புறமா மல்லிப்பொடி இதெல்லாமே சேர்த்து வதக்கிட்டு நல்லா அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி காரம் வந்து ரொம்ப சேர்க்கவே மாட்டேங்க நான். இந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க சாப்பிட மாட்டாங்கன்னே அப்படியே வந்து காரமே ரொம்ப எடுத்துக்காத மாதிரியே விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து காரம் வந்து நல்லா சாப்பிடணுமா, எந்த அளவுக்கு நம்ம காரம் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இருக்குமாங்க. ஸோ அதனால் இனிமேல் வந்து கொஞ்சம் காரத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சாலுமே ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணுறனால பசங்களுக்கு அந்த ஃபுல் அந்த ஒரு இது சத்துமே கிடைக்க மாட்டேங்குதோ அப்படின்னு தோணுது. அதனால் இப்போலாம் எப்போவுமே மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன் தான் சேர்ப்பேன் குழம்புக்கு. இப்போல்லாம் 2 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துறது. ஏன்னா இப்போ சாப்பிட மாட்டாங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நம்ம எப்போ தான் இப்போ சாப்பிட வைக்கிறது காரத்தை. அதனால் இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் காரம் வந்து கொஞ்சம் பசங்களுக்கு கூட்டி கொடுக்குற மாதிரி கொடுங்க, அதுதான் நல்லது. காரம் சாப்பிட்டா நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குமா. அதுக்கப்புறமா வந்து சிக்கனையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே மூடி போட்டு வேக வைக்க வேண்டியதான். தேங்காய் இருந்தாலும் தேங்காய் அரைச்சி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்கலை. ஏன்னா இந்த வெங்காயம் தக்காளியே நம்ம அரைச்சி சேர்க்குறனால குழம்பு வந்து நல்லா திக்னஸ் வந்து கொடுக்கும். ஸோ தேங்காய் சேர்க்கணுன்னு அவசியம் இருக்காது. பட் சேர்த்தோன்னா டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைக்கையிலேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் என்னென்ன போடுவோம் அது எல்லாமே போட்டு அரைச்சேன். ஸோ அதனால் குழம்பு நல்லா ஸ்மெல்லும் சூப்பராக வரும். அப்புறமா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி புதினாலாம் போட்டுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சோம்னா குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறமா முட்டை வேக போட்டிருந்தேன், எல்லாருக்கும் ஒரு முட்டை சாப்பிட்லான்ட்டு. அது அந்த முட்டையை வெந்துருச்சு. முட்டை வந்து உடஞ்சி போகாமல் நல்லா அப்படியே ரவுண்டாக நமக்கு கிடைக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கங்க. முட்டை வெந்ததுக்கு அப்புறமா அந்த சூடாக இருக்கும்போதே உடனே ஆறுனதுக்கப்புறம் உரிக்காமல் சூடாக இருக்கும்போதே டக்குன்னு ஒரு கூலிங்கான தண்ணியில் முட்டையை எடுத்து போட்டுட்டு அந்த சூட்டோடையே உடச்சிட்டோம்னா லைட்டாக கொஞ்சம் கூட உடஞ்சி போகாமல் சூப்பராக வருதுங்க. நம்ம ஆறுனதுக்கப்புறமா போய் உடைக்கும் போது தான் அந்த முட்டைக்குள்ளே உள்ள லேயர் வந்து அப்படியே ஒட்டிக்கிறது. அது உடைக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சூட்டோடையே உடைங்க, அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது உடைக்கிறதுக்கு. வீடியோவில் வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நான் ஒரு ரூமில் உட்காந்து பின்னாடி முகிலும் ஆதவும் அவ்வளோ ஒரு சிரிப்பு விளையாண்டுக்கிட்டு சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் முட்டை வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சூப்பராக வந்து குழம்பும் ரெடி ஆகிடுச்சு.
ஸோ போதும், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். இன்னும் தண்ணி ஊற்றிருந்தோம்னா நல்லா இருக்காது. அதுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாவை மட்டும் இப்போ சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த உடச்ச முட்டையவும் உள்ளே தூக்கி போட்டேன். குழம்போட குழம்பா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. சோறு வடிச்சிட்டு இந்த குழம்பு மட்டும்தான், வேறு எதுவுமே செய்யலை. ஏதாச்சும் காய்கறிகள் இருந்தால் பொரிச்சிருக்கலாம். ஸோ பாவக்காய் இருந்தது, அதை தான் வச்சு சிக்கனுக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷன் தான். ஃபஸ்ட்டு வேஸ்ட்டு பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் வச்சு சாப்பிட்டோம். பாவக்காவும் நான்வெஜ்ஜும் சாப்பிடாதீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் இந்த ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், பாவக்காயோட கருவாடெல்லாம் போட்டு வைக்கிறாங்கங்க. ஸோ தெரியல பாவக்காவோட நான்வெஜ் வச்சு சாப்பிடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் நேற்று சாப்பிட்டோம், அது ஒன்றும் செய்யலை. ஸோ அலர்ஜி இல்லாதவங்க சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷனில் சாப்பிடும்போது அலர்ஜி வந்துச்சுன்னா யாரும் சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் பசங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டாக ஊட்டி விட்டேன். ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணேன் வர சொல்லி. அவங்க சிக்கன் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. சமைச்சிட்டு கால் பண்ணு, நான் வரேன் சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பசங்களுக்கு ஊட்டிட்டு, அப்புறம் ஹஸ்பண்ட் லேட்டாக தான் வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்தேன். பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு தான் நான் வந்து சாப்பிட்டேங்க. நவம்பர் 13ஆம் தேதி நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஸோ இந்த டைம் தான் கரெக்டான டைம் எனக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா எனக்கு டைம் இருக்காது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. அதனால தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு. ஸோ கரெக்டாக நீங்களே பார்க்குறீங்களா, அந்த லீவ்லலாம் நான் கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணேன், ஃபுட் டயட்லாம் எடுத்துக்கிட்டேன், கரெக்டாக போச்சு. ஆனால் இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆனதுலேருந்து என்னால் வந்து அந்த வெயிட் லாஸில் ஃபோக்கஸ் பண்ணவே முடியல. எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. காலையில் ஸ்கூல் பசங்களை அனுப்புனதுக்கப்புறமா எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினச்சாலுமே பண்ண முடிய மாட்டேங்குது. அவங்களோடய ஸ்கூல் போயிடுறேன்னா, ஸோ அதனால் எக்ஸசைஸ் பண்ண டைமே இல்லை. பட் ஃபுட்டு வந்து கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு லைஃபு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.